அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி நம்ம பயனுள்ள ஒரு சில வீடியோக்களை போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். 12 ராசிகளில் ராகுவும் சுக்கிரனும் இணைந்து இருந்தால் என்ன பலன்? இன்னைக்கு நிறைய ஜோதிடர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக குழப்பமான ஒரு சில விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. நல்லா புரிஞ்சுங்க. இந்த 12 ராசி, அது லக்னம்லாம் நம்ம எடுக்கல, 12 ராசியில ராகுவும் சுக்கிரனும் இணைஞ்சா என்ன பலன்? நேரடியாக நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். சுக்கிரன் காமத்தை தரக்கூடிய கிரகம், மனைவியை தரக்கூடிய கிரகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடம்பரமான வாழ்க்கையை தரக்கூடிய கிரகம். கார் மற்ற சொகுசு வாகனங்களுக்கு எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான் அதிபதி. பெண்களால் அடையக்கூடிய ஆதாயத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபதி. பெண்கள் மூலியம் நமக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் தாம்பத்தியம், அதற்கும் சுக்கிரன் தான் அதிபதி. இதுல மீதி எந்த விஷயம் வேணுமானாலும் நமக்கு இல்லாம போகட்டும், ஆனா தாம்பத்தியம் கண்டிப்பா வேணும் இல்லைங்களா? சரி, அந்த அமைப்புல பாருங்க. இந்த சுக்கிரன் ஒரு சுபகிரகம், ராகு ஒரு பாவகிரகம். நல்லா புரிஞ்சுக்குங்க. எந்த ஜாதகத்திலுமே இந்த இணைவு இருந்தா நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி தான் ஆகணும். 10 பொருத்தம் பார்க்குறவங்கள பத்தி இங்க கவலை இல்லை, அவங்களுடைய ஸ்டைல் வேற, பட் நம்ம ஸ்டைல் வேற இல்லைங்களா? அப்போ இந்த அமைப்புல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, சுக்கிரனும் ராகுவும் ஒரு வீட்டுக்குள்ளார இருந்தா இவங்க எத்தனை டிகிரி நெருங்கி இருக்காங்க அல்லது விலகி இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் ரூல் அதான். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிறாரா, மூலத்திரிகோண பலத்துல இருக்கிறாரா, நட்பு வீட்டுல இருக்கிறாரா, சமத்துல இருக்கிறாரா, பகை வீட்டுல இருக்கிறாரா, திக்பலத்துல இருக்கிறாரா, அல்லது வேறு எங்கேயாவது இருந்து செவ்வாய் சனியோட தொடர்புல இந்த அமைப்பு இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். ஓகே ஆச்சுங்களா? அப்போ இந்த அமைப்புல இந்த சுக்கிரன் ராகுவோட ஒரு 8 டிகிரிக்குள்ளார இணையிறாருன்னு வைங்க, சரிங்களா? நெருக்கமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகுவோட இணைஞ்சிட்டார் அப்படின்னா சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் அனைத்தும் இங்கே இழக்கப்படும். இந்த காரகத்துவங்கள் ராகுவால் கவரப்படும். கவர்ந்து தன்னுடைய ஸ்டைலில் அவர் ராகு செய்வார். நல்லா புரிஞ்சுங்க. ராகு எதையும் வித்தியாசமாக அணுகக்கூடிய கிரகம். ஒரு பொது வீடியோல இதுக்கு மேல ஓப்பனா ராகு பத்தி சொல்ல முடியாது, ஓகேங்களா? ராகு எதையும் வித்தியாசமாக அணுகும். அப்போ சுக்கிரன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ராகு வாங்கி வித்தியாசமான முறையில அணுகும். அப்ப அந்த அமைப்பு பாத்தீங்கன்னா ஒரு பையனுடைய ஜாதகத்துல இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல இருந்தாலும் இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. சரி, பார்க்கலாம். இந்த ராகுவும் சுக்கிரனும் ஒரே வீட்டுக்குள்ள 8 டிகிரிக்குள்ள இருந்தா மட்டும் பிரச்சனை இல்லை சார். ஒரு ஜாதகத்துல பார்த்தேன், ரிஷபத்துல ராகு 28 டிகிரில இருக்கிறாரு, மிதுனத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, 5 டிகிரில இருக்கிறாரு. இது ரெண்டு இணைவு தானே. பக்கத்து பக்கத்து வீடுங்கிறது நம்ம என்ன, ஒரு செவரா கட்டி வச்சிருக்கிறோம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ இங்கிருந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 டிகிரிக்குள்ளார ரெண்டு பேரும் இணையறாங்க. இதுவும் இணைவு தான். அப்போ இந்த சுக்கிரன் இணையும் போது பாத்தீங்கன்னா அந்த லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் வருதோ அந்த ஆதிபத்தியத்தை பாதிப்புக்கு உள்ளாக்கி விட்டும். இங்க இதுல இன்னொரு இதுலயும் ஒரு நமக்கு ஒரு நல்ல பிளஸ் பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. ஜாதகருக்கு ராகு திசை வந்தா யோகத்தை கொடுக்கும், சுக்கிர திசை வந்தா யோகத்தை கொடுக்காது. நிறைய சொல்லுவான், எப்ப உனக்கு என்னப்பா சுக்கிர திசை, உடம்புல மச்சம், அங்க மச்சம் இங்க மச்சம் பண்ண. இந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் ராகு கிட்ட போய் தன்னுடைய பலத்தெல்லாம் கொடுத்துட்டு தன்னுடைய பவரை கொடுத்துக்கும் போது அங்க அவர் எம்டி ஆயிடுவார். எம்டி ஆகி சுக்கிர திசை நடக்கும் போது அங்க போட்டு வாட்டி எடுத்துட்டு இன்னைக்கு காலையில கூட ஒரு அப்பாயின்மெண்ட்ல அந்த மாதிரி ஒரு அமைப்பை பார்த்து சொன்னேன். ஆமாங்க சார், எனக்கு சுக்கிர திசை அவுட்டு, ஒண்ணுக்கும் எனக்கு யூஸ் இல்லை, எனக்கு எதுக்கும் ஒரு ராஜயோகாதிபதி இருந்து ஒன்றும் பண்ணல சார் அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு ராகு திசையா வரப்போறது இல்லை. ஆனா அவருக்கு ராகு திசை யோகத்தை கொடுக்கும், ஆனா ராகு திசையே வராது. கர்மாவின் அடிப்படையில நமக்கு என்ன திசை வருதோ அதன் அடிப்படையில தான் நம்மளுடைய வாழ்க்கை ஜீவிதம் போகும். சரி, இந்த ராகு சுக்கிரன் இணைவுக்கு மீண்டும் வந்துருவோம். இந்த சுக்கிரனும் ராகுவும் இணையும் போது சுக்கிரனுடைய திசையே வரல அப்படின்னா பரவாயில்ல, கொடுத்து வைத்தவர்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை ராகு திசை வந்து நடத்துச்சு அப்படின்னா இந்த ராகு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு உயரத்துல கொண்டு போய் வச்சிடும். இந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், திக்பலம் ஏதாவது ஒரு அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பா இந்த ராகு திசை அபாரமான யோகத்தை கொடுக்கும். ஆனா சுக்கிரனுடைய திசை வேலை செய்யாது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய ரகசியம். சரிங்களா? ஒன்று இருந்தா ஒன்று, ஒன்று இல்லை. பூவே உனக்காக படத்துல வரக்கூடிய அந்த விஷயம்தான். ஒரு இந்து தானே உங்களுக்கு வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, உங்க வரக்கூடிய பெண்ணு இந்து, ஆனா உங்க பையன் இந்து இல்லைன்னு சொல்ற மாதிரி இதுல எந்த கிரகம் நமக்கு யோகத்தை கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த கிரகம் ராகுவோட இணைவு சுப கிரகங்கள் தன்னுடைய பலத்தை ராகு கிட்ட கொடுத்துருச்சுன்னா அந்த கிரகம் சுத்தமா அங்க டெட் ஆயிடும். சரி, இதுலயும் ஒரு விதி விலக்கு இருக்கு. இதே இணைவு ரிஷப துலாமில் இருக்கும்போது சுக்கிரன் அங்கே கொஞ்சம் உயிர் துடிப்புடன் இருப்பார். சுக்கிர திசை மீடியமான பலனை தரும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா மீனத்துல இருக்கும் போது கண்டிப்பாக இங்க ஒரு பாதிப்பு இருந்தாலும் சுக்கிரனுடைய திசையில கண்டிப்பாக யோகத்தையும் கொடுக்கும். சுக்கிரனுடைய திசையிலும் யோகம் கொடுக்கும், ராகுடைய திசையிலும் யோகம் கொடுக்கும். தனுசு வீட்டுல இருந்தாலும் இது வந்து கண்டிப்பாக நன்மை, நல்ல ஒரு மேன்மையான பலனை தரும். கடகத்திலையும் சிம்மத்திலையும் இந்த ராகு சுக்கிரன் இணைவு இருக்கும்போது கொஞ்சம் நம்ம யோசனை பண்ணி பலன் சொல்லணும். ஏன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜென்ரல் கான்செப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டவுன்ல எல்லாம் யாருமே இந்த 10 பொருத்தம் திருமண பொருத்தம் பார்க்கறது இல்லை, ஓகேங்களா? ஆனா இன்னமும் ரூரல் பகுதியில 10 பொருத்தம் பார்க்கறாங்க.
அப்ப அந்த 10 பொருத்தம் பார்க்கும்போது சுக்கிரனுடைய நிலைமை எடுத்துட்டு நாளை கல்யாணம் பண்ணி, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கல்யாணம் பண்ணி சார் அப்படி இருக்கிறார் இப்படி இருக்கிறான்னு புலம்புற கேஸ்ல எல்லாமே பாத்தீங்கன்னா சுக்கிரன் கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ இருக்கும், அல்லது ராகுவோட சேர்ந்திருக்கும். கேதுவோட இணையும் போது கூட ஒரு மனிதனுக்கு தேவையான செக்ஸை அங்க வந்து சுக்கிரன் கொடுத்துட்றாரு. ஆனா ராகுவோட இணையும் போதுதான் அது வேற மாதிரி ஆகிடுது. அதே நேரத்துல இந்த சுக்கிரன் வந்து கடகம் சிம்மத்தை தவிர மீதி எந்த இடத்தில் இருந்தாலும் அவர் ஓரளவுக்கு நன்மையான பலன்களை செய்கிறார். ஈவன் அவர் நீச்ச வீட்டுல இருக்கும்போது கூட நல்ல பலனை செய்கிறார். ஏன்னா எப்படி கன்னியில நீச்சமா இருக்கும்போது புதன் போய் எங்க இருப்பாரு, அவர் துலாமத்துல போயிடுவாரு, பரிவர்த்தனை அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு நல்ல யோகத்தை வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறார். சரிங்களா? நான் நிறைய பொது மேடையில வந்து பேசியிருக்கேன். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகத்துல கன்னியில வந்து சுக்கிரன் நீசா, அவர் வந்து ஏகபத்தினி விரதரா இருந்தார் அப்படின்லாம் நான் சொல்லி பேசியிருக்கேன். அப்ப அந்த அமைப்புல இங்க சுக்கிரன் நீசமா இருந்தாலுமே கூட ஒரு மனிதனுக்கு தேவையான தாம்பத்தியத்தை, ஒரு மனிதனுக்கு தேவையான மனைவியை, மனைவி கிட்ட இருந்து வரக்கூடிய நமக்கு சில பல விஷயங்கள், மனைவியால் நமக்கு கிடைக்கக்கூடிய சில பல விஷயங்கள் எல்லாமே இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் கொடுத்துருவாரு. ஆனா ராகுவோட இணையும் போது மட்டுமே இங்க ஒரு பாதிப்புல வந்து நம்மளை கொண்டு வந்து கண்டிப்பாக வச்சிருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த இணைவு மேசம் விருச்சிகத்துக்கு சொல்லல, மகர கும்பத்துக்கு சொல்ல, மீதி எல்லா ராசிக்கும் சொல்லியாச்சு. மேசத்துல இந்த ராகு சுக்கிரன் இருந்தால் நல்லா பாருங்க, ஏற்கனவே சுக்கிரன் தன் பலத்தை ராகு கிட்ட கொடுத்துட்டாரு. மீண்டும் இங்க ராகு திசை அபாரமான யோகத்தை தரும், சுக்கிர திசை நியூட்ரலான பலனை மட்டும்தான் தரும். சரி, அப்படியே விருச்சிகத்துக்கு வந்துருங்க. விருச்சிகத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா அந்த விருச்சிகத்துல இருக்கக்கூடிய ராகும் கும்பத்துல இருக்கக்கூடிய ராகும் ஒரு தனித்துவமான ராகு. இந்த ராகு பாசிட்டிவ் மைண்ட் நிறைய இருக்கவே இருக்காது. சரிங்களா? அப்ப சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா 8 டிகிரிக்குள்ளார விருச்சிகத்துல அவர் ராகுவோட இணையும் போது கண்டிப்பாக அவருடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் இழந்து விடுவார் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. சரி, அப்படியே தூக்கிட்டு மகர வீட்டுக்கு போங்க. மகர வீட்டுல அவருக்கு அங்க நட்பு வீடு, அதிநட்பு வீடு யாருக்கு? சுக்கிரனுக்கு. அதே மாதிரி ராகுக்கும் அங்க வந்து ஓரளவு நல்ல பலம் இருக்கு. ஏன்னா மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீட்டுல இருக்கக்கூடிய ராகு யோகத்தை கொடுக்கும். அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ராகுவோட சுக்கிரன் இணையும் போது ரெண்டு திசையுமே நியூட்ரலா ஓரளவு நல்ல பலன்களை தரும், எதிர்பார்க்கலாம். சரி, அப்படியே கும்ப வீட்டுக்கு போங்க. இங்க சுக்கிரனுடைய திசை வருதா ராகுவோடைய திசை வருதான்னு கணக்கிட்டுட்டு சுக்கிரனுடைய திசை வர மாதிரி இருந்தால் ஓரளவு அங்க உயிர் துடிப்புடன் இருப்பார் சுக்கிரன். ராகுடைய திசை வர மாதிரி இருந்தா அங்க ராகு திசை வந்து ஒரு 50% யோக பலன்களை மட்டுமே தருவார். எனவே இந்த சுக்கிரன் ராகு இணைவு வெறும் 8 டிகிரிக்குள்ளார வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த 8 டிகிரி ராகு சுக்கிரன் இணைவை வந்து நீங்க வந்து பார்த்து நீங்க வந்து சரி பண்ணிக்கங்க. உங்களுடைய ஜாதகத்துல நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க வந்து இந்த ராகு சுக்கிரனோட இணைவை பார்க்காம நீங்க எந்த ஒரு முடிவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது சுக்கிரன் ராகு இணைவு வந்து நடந்துட்டு தான் இருக்கு. அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து நீங்க கொஞ்சம் அதை கேர்ஃபுல்லா பாத்துக்குங்க அப்படிங்கிறது நம்மளுடைய தாழ்மையான கருத்து. அதற்காக ராகு சுக்கிரன் இணைஞ்சிருக்கு, இது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அதை பண்ணிடுமோ இதை பண்ணிடுமோனா கவலைப்படாதீங்க. அது வேறு இது வேறு.
நல்லா தெரிஞ்சுங்க, சுக்கிரன் தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் கண்டிப்பாக ராகு கொடுப்பார். அவர் அவருடைய ஸ்டைல்ல கொடுப்பார், அவ்வளவுதான். ஆனா இந்த புரிதல் வந்து எல்லா ஜோதிடர்களுக்கும் இருக்குமா அப்படிங்கறதா பெரிய சந்தேகம் தான் சார். சரிங்களா? இது ஒரு விழிப்புணர்வுக்காகவே இந்த வீடியோ வந்து நம்ம வந்து பதிவு பண்றோம் சார். அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு தாழ்மையான வேண்டுகோள், எல்லாருமே இந்த ஒரே நேரத்துல ஃபோன் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்குறீங்க. நான் ஒரு நாளைக்கு 5 ஜாதகம் மட்டும்தான் சார் பார்க்குறேன். காலையில ஒரு காலை டயத்துல ஒரு 3 அல்லது 2, மாலை டயத்துல ஒரு 3 அல்லது 2 தான் பார்த்துட்டு இருக்கிறேன். அன்றைய தினத்துல பணம் போடுங்க, சரிங்களா? நம்ம ஒரு முழு ஜாதகம் பார்க்க 1010 ரூபா சார்ஜ் பண்றோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு சில விஷயம் கேட்கறதுக்கு 505 ரூபா சார்ஜ் பண்றோம். அதனால நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டீங்கன்னா ஒரு 2 நாளாவது நமக்கு டைம் கொடுங்க. ஒரு ஜாதகத்தை கணிக்கிறதுக்கு ஒரு 30 நிமிஷமாவது நேரம் வேணும். எல்லாருமே ஒரே நேரத்துல வந்து ஜாதகம் கேட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் குழப்பம்தான். எனக்கு இடையில வேற கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ரெக்கவரி ஆகி மீண்டும் பழைய நிலைமைக்கு வந்துட்டு இருக்கிறேன். உங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தயவு செய்து நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து ப்ரிடிக்ஷன் கேட்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வழக்கம் போல நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பொதுவாக இந்த மாதிரி பல பல பயனுள்ள வீடியோக்கள் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்க. நிறைய தகவல்கள் உங்களுக்கு வர காத்திருக்குது, சரிங்களா? வழக்கம் போல எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் நீண்ட புகழுடன் நிறைந்த ஆயுளுடன் வைத்திருக்க வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.